ஸோ அதனால என்னென்னா பேசும்போது அதிகமான எதிர்ப்பு கருத்துக்கள் வரக்கூடிய நம்பர் வந்து நாலு கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் அந்த எதிர்கருத்துக்கள் வந்து நல்லதாக வருமா கெட்டதாக வருமான்னு கூட தெரியாது, அவங்களுக்கே தெரியாத ஒரு நேச்சர் அது.
ம்.
அப்போ என்ன ஒன்று, கொஞ்சம் வார்த்தையில் கவனம் வைத்து நம்ம பேசணும் அப்படின்னா அது எல்லாமே நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷனாக கொண்டு போக முடியும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல, அதாவது என்னென்னா ஒரு ஒரு கம்பெனி நல்லா டெவலப் ஆயிருக்கு, இந்த கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வரணும்னா ஆப்போசிட்டில் இருப்பாங்க.
ஓகே.
ஆப்போசிட்ல இருந்து அந்த கருத்துக்களை வந்து அவங்க நினைக்கக்கூடிய கருத்துக்கள், எதிர்கருத்துக்கள் இதெல்லாம் வந்து சொல்லி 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 அந்த ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் சொல்லி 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 அடிப்படையிலேருந்து சிந்திப்பதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அவங்களோட பேச்சே அப்படி தான் இருக்கும்.
ஆ. ஓகே.
ஸோ வேற மாதிரி சிந்திக்கணும், புரட்சியாக சிந்திக்கணும்னு இருக்கும். அப்போ அப்படியே பேசி பேசி டெவலப் ஆகிறவங்க தான் இந்த நாலு இருக்கவங்க இருப்பாங்க.
ம்.
என்ன ஒன்று, பெண் தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கூச்ச சுபாவம் கொண்டவர்கள்.
ஓகே. ஓகே.
உடனே எல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க நிப்பாட்டவே மாட்டாங்க. ஏன்னா பேசுவதும் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம், அவங்களோட எனர்ஜி அதுதான்.
ஓகே.
ஆனால் பெண் தன்மை வந்து கொஞ்சம் இருக்கும், அவ கூச்ச சுபாவம் இருக்கும்னு அர்த்தம்.